அமெரிக்கா அதிபராக இரண்டாவது முறையாக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்காவை உலகின் முன்னணி உற்பத்தி மையமாக மீண்டும் மாற்றப்போவதாக உறுதிப்படுத்தியுள்ளார். பல்வேறு நாடுகளுக்கு எதிரான வர்த்தகப் போரை அவர் அறிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் ஆக்ரோஷமான உத்தரவுகள் இந்தியாவை பாதிக்குமா? ட்ரம்பின் வரி தவறுகளை இந்தியா எவ்வாறு சமாளிக்கப் போகிறது? நாற்பத்தேழாவது அதிபராக பதவியேற்ற ட்ரம்ப், சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அறுபது சதவீத வரியும், கனடா மற்றும் மெக்சிகோவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத வரியும் விதிக்கப்போவதாக அறிவித்துள்ளார். பிரிக்ஸ் குழுவில் உள்ள நாடுகள் டாலர் அல்லாத வேறு நாணயத்தில் வர்த்தகம் செய்தால், அவை நூறு சதவீத வரிக்கு உட்பட்டவை என்றும் ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்துள்ளார். கனடா மற்றும் மெக்சிகோ மீதான இருபத்தைந்து சதவீத வரி பிப்ரவரி முதலாம் தேதி முதல் அமலுக்கு வரும். மேலும் சீனா மீதான வரி சில நாட்களில் அறிவிக்கப்படும். அதன் பிறகு இந்தியா மீதான வரிகளை ட்ரம்ப் அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த பல ஆண்டுகளாக அமெரிக்கா இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளியாக இருந்து வருகிறது. கடந்த நிதியாண்டில் அமெரிக்காவிற்கான இந்தியாவின் ஏற்றுமதி சுமார் ஏழு லட்சம் கோடி ரூபாயாக இருந்தது. கடந்த பத்தாண்டுகளில் அமெரிக்காவுடனான வர்த்தக உபரி சராசரியாக ஆண்டுக்கு ஒன்பது புள்ளி எட்டு சதவீதமாக வளர்ந்துள்ளது. குறிப்பாக இயந்திரங்கள், மருந்துகள், மின்னணுவியல் மற்றும் குறைக்கடத்திகள் போன்ற துறைகளில் அமெரிக்காவிற்கான ஏற்றுமதி கணிசமாக வளர்ந்துள்ளது. இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா அதிக வரிகளை விதித்தால், அது இருதரப்பு வர்த்தகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் அமெரிக்காவுடனான இந்தியாவின் வர்த்தக உபரியை குறைக்க ட்ரம்ப் அரசு எடுக்கும் எந்தவொரு நடவடிக்கையையும் எதிர்கொள்ள பிரதமர் மோடி அரசு தயாராக இருப்பதாக பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவிலிருந்து விஸ்கி, எஃகு மற்றும் எண்ணெய் போன்ற மதுபானங்களை அதிகமாக இறக்குமதி செய்யவும், இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரிகளை குறைக்கவும் இந்தியா திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. கூடுதலாக அமெரிக்காவிலிருந்து சோயாபீன்ஸ், பால் பொருட்கள், வாகனங்கள், மருத்துவ உபகரணங்கள் மற்றும் விமானங்கள் உள்ளிட்ட கூடுதல் பொருட்களை இந்தியா வாங்கக்கூடும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவுடன் வரையறுக்கப்பட்ட வர்த்தக ஒப்பந்தத்தை அது பரிசீலித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் அமெரிக்காவிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறிய பதினெட்டு ஆயிரம் பேரை இந்தியா திரும்ப அழைத்துக் கொள்ள ஒப்புக்கொண்டுள்ளது. இது ட்ரம்ப் நிர்வாகத்தை திருப்திப்படுத்த எடுக்கப்பட்ட முடிவாக கருதப்படுகிறது. அடுத்த நூறு நாட்களுக்குள் சீனாவுக்கு செல்ல விரும்புவதாக ஜனாதிபதி ட்ரம்ப் தனது அதிகாரிகளிடம் கூறியதாக வால் ஸ்ட்ரீட் ஜர்னல் செய்தி வெளியிட்டுள்ளது. முன்னதாக பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ள சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை அழைத்ததும், அமெரிக்காவில் சீன செயலியான டிக்டோக்கை தடை செய்யும் முடிவை ஒத்திவைத்ததும் சீனா மீதான அவரது அணுகுமுறையை மாற்றியதாக தெரிகிறது. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது அமெரிக்க பொருட்களுக்கு அதிக வரிகளை விதித்ததற்காகவும், இந்தியாவை வரிகளின் ராஜா என்று அழைத்ததற்காகவும் ட்ரம்ப் இந்தியாவை கடுமையாக விமர்சித்தார். முன்னதாக இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் தனது முதல் பதவிக்காலத்தில் எஃகு மற்றும் அலுமினியம் போன்ற இந்திய பொருட்களுக்கு அதிக வரிகளை விதித்து நடவடிக்கை எடுத்தார். உடனடியாக ஆப்பிள் மற்றும் வால்நட்ஸ் போன்ற அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் இருபத்தாறு பொருட்களுக்கு இந்தியா வரிகளை விதித்தது.
அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான வர்த்தகப் போரை தனக்கு சாதகமாக மாற்ற இந்தியா நடவடிக்கை எடுத்து வருகிறது. எனவே ட்ரம்ப் நிர்வாகத்துடன் இந்தியா மோதல் போக்கை பின்பற்றாது என்று பொருளாதார வல்லுநர்கள் கூறுகின்றனர்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.